ஒரு நிமிஷம் தான் பேச சொல்லியிருக்காங்க டைம் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் பிஆர்ஓ கோவிந்தராஜ் சார் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குகிற அளவுக்கு பெரிய பேச்சாளரெலாம் தயவு செஞ்சு நீங்களாம் கை தட்டிடுங்க நன்றி நன்றி இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும் இயக்குனரும் நடிகரும் தயாரிப்பாளருமான ஏஎல் ராஜா சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார் கூலிங் கிளாஸ்லாம் போட்டு கலக்கலாக இருக்கார் கை கொடுங்க சார் மிஸ்கின் சார் மாதிரி நீங்களும் பெரிய அளவில் வரணும் வாழ்த்துக்கள் அப்புறம் படத்தில் கதாநாயகனாக நடித்தவர் ஸ்ரீஹரி அவரை பார்க்கும்போது பருத்திவீரன் படத்தில் கார்த்திக் சாரை பார்க்குற மாதிரியே இருக்குது ஏழே அப்படி ஆள் இப்போ நல்லா செக்க சிறப்பாக இருப்பார் ஆனால் அந்த சாங்கு ஃபைட்டு எல்லாம் பார்க்கப்போ அதே மாதிரி நல்லா தாடியெல்லாம் வளர்த்துட்டு நல்லா அவருக்கு என் மனம் மறந்த வாழ்த்துக்கள் மங்களநாதன் குருக்கள் ஐயா இங்கே இருக்கீங்களா வெளில நீங்கள் எப்போ எதுக்கு வெளியில நின்றுட்டு இருக்காரு இங்கே இருக்காரா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் இவர் வந்து மந்திரம் தான் உதுவாரன்னு பார்த்தேன் இதில் வேஸ்ட்டியை மடித்து கட்டிட்டு மாணிக் பாஷா மாதிரி அப்படி இருக்கிறீங்க வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஏன்னா தான் எல்லா சினிமா பூஜையிலையும் மந்திரத்தை போட்டு வாழ்த்துக்களோட ஆரம்பிக்கிறாரு உங்கள் நீங்கள் வந்து எல்லாரையும் வாழ்த்துறீங்க உங்களை வாழ்த்துறதுக்காக எல்லாருமே வந்திருக்காங்க நன்றி நன்றி அப்புறம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் இந்த படம் இந்த படம்னு சொல்கிறேன் இல்லையா இப்போ உங்களுக்கே டவுட்டாக இருக்கும் இது எந்த படமாக இருக்கும் அப்படின்னு ஏன்னா உங்களுக்கே ஒரு ஒரு சின்ன ஒரு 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 போட்டி ஒன்று வைக்கிறேன் அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீங்களோ அது என்னன்றது அப்புறம் சொல்கிறேன் இந்த படத்தோட பேர் இந்த படத்தோட பேரு வேணும்னு வந்த ஆளுங்க கை தட்டல கொஞ்சமா தட்டுங்க கொஞ்சமா தட்டுங்க நீங்க அதிகமா தட்டி அவங்களுக்கு சுகர் ஏறி போய் பிரஷர் ஏறி போய் சுவிட்சே ஆஃப் பண்ணிட்டாங்க போல இந்த படம் இது என்ன படம் அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டு அது என்ன பரிசுன்றத சொல்கிறேன் இப்போ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் மு ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவருக்கும் இந்த படத்தோட பேருக்கும் சம்பந்தம் உண்டு சிவகுமார் நடிகர் சிவகுமார் சாரோட பையன் அவரோட பேருக்கும் இந்த படத்துக்கும் சம்பந்தம் உண்டு சுதந்திரம் வாங்கி தந்த தாத்தா அவர்களுக்கும் இந்த படத்தோட பேருக்கும் சம்பந்தம் உண்டு யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவர்களுக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டிங்கனாக்கா இந்த படத்தோட பேர் கரெக்டாக சொன்னீங்கன்னாக்கா கோயம்புத்தூர்ல நம்ம ஆர்வி உதயகுமார் சார் உங்களுக்கு ஃப்ரீயா டிக்கெட் எடுத்து தருவாரு அதே மாதிரி இப்ப சிவகங்கை நாட்டரசங்கோட்டை அந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்க யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு பேரரசாரு டிக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை இப்ப திருவாரூர் சைட்ல உள்ள ரசிகர்கள் யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு எழில் சார் அவர்கள் டிக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு ரொம்ப நன்றி அதே மாதிரி எல்லா ஊர்லேயும் சொல்கிறீங்களா சென்னைக்கு இல்லையா அப்படின்னு கேட்கலாம் சென்னையில் கண்டிப்பாக ஒருத்தர் டிக்கெட் எடுத்து தருவார் அது யார்னா யார் இல்லை மன்சூர் அலிகான் அண்ணன் மன்சூர் அலிகான் அண்ணன் அவர்கள் இந்த படத்தை வந்து யார் கரெக்டான பேர் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு இங்கே சென்னையில் உள்ளவங்களுக்கு டிக்கெட் எடுத்து தருவார் ஏன்னா நீ இவ்வளோ பேசிய நீ என்ன பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் நீங்கள் படம் பார்க்கும்போது உங்கள் கூட சேர்ந்து நான் படம் பார்ப்பேன் என் கூட சேர்ந்து இங்கே இருக்கிறவங்க முந்நூற்றம்பது பேர் வந்து படம் பார்ப்பாங்க நல்லா கை திட்டாங்க உங்களை ரசிப்பாங்க சரிங்களா அப்புறம் இந்த நேரத்தில் ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறேன் ஆரி உதயகுமார் சார் அவர்கள் சொன்னாங்க நான் இருக்கிற இடம் கலகலப்பாக இருக்குது அப்படின்னு ரொம்ப நன்றி சார் பெரியவங்களாம் வாழ்த்துறது எனக்கு என்னமோ அடுத்தடுத்து இன்னும் எதனா ஒன்று பண்ணணும் சாதிக்கணும் அப்படின்றது தோணுது உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி சார் இவ்வளோ பெரிய மேடையில் இவ்வளோ பெரியவங்க இவ்வளோ ப்ரெஸ் மீடியா பீப்புளுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய வாழ்த்து கிடச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் மிக்க நன்றி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் இதை காட்டிதாதீங்கப்பா நீங்களே போட்டு கொடுத்துருவீங்க இதை இதை போகட்டும் நன்றி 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 வெந்து தனிந்தது காடு இந்த படத்துக்கு வணக்கத்தை போடு நன்றி நன்றி